ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது சிலர் தனி தமிழ்நாடு கோஷம் எழுப்பியதற்கு R S S கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்னையில் R S S இயக்கத்தின் பேரணி நடைபெற்றது. அதன் தொண்டர்கள் அந்த அமைப்பிற்குரிய புதிய சீருடையில் அணிவகுத்து வந்தனர். பேரணியில் பேசிய R S S அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரவிக்குமார் ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது சிலர் தனித்தமிழ்நாடு கோஷம் எழுப்பியதற்கு கண்டனம் தெரிவித்தார். தமிழக மக்கள் தேசப்பற்று மிக்கவர்கள் என்றும் ரவிக்குமார் தெரிவித்தார்.
சென்னை மையமாக தமிழகம் முழுக்கவும் ஜல்லிக்கட்டு மையமாக மிகப்பெரிய ஒரு மாணவர் எழுச்சி ஏற்பட்டது. வரவேற்கத்தக்க விஷயம். ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக ஆர் எஸ் எஸ் உடைய கருத்து முதல் நாளிலேயே ஆர் எஸ் எஸ் உடைய அகிலபாரத பொறுப்பாளர் செயலாக ஒருவராக இருக்கக்கூடிய ஜே நந்தகுமார் அறிக்கை வெளியிட்டார். தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமான விளையாட்டது, அதை வேறு கண் கொண்டு பார்த்து அதை தடுக்கக்கூடாது என்பது. அதற்கு அடுத்த நாளே வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் இந்து முன்னணியுடைய பொறுப்பாளர் அறிக்கை வெளியிட்டார், ஜல்லிக்கட்டு தேவை என்று. கூடவே ஒரு விஷயத்தையும் அவர் சேர்த்து சொன்னார். அப்பயே சொன்னார், கவனமா இருக்கணும், இதுல தேச விரோத சக்திகள், சமூக விரோத சக்திகள் ஊடுருவி இருக்காங்க, ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி.